தமிழகத்தில் என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரேஷன் கடைகளில் கொடுக்கப்படுகின்ற பொருட்களை யார் யாருக்கு எப்படி எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிற குறியீடு, தர குறியீடுக்காக வந்து பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? மற்றபடி வந்து காமனாக கொடுக்கக்கூடிய பொருட்களும் மற்றவர்களுக்கு எல்லாருமே வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் சிறப்பு பொது விநியோக திட்டம் திட்ட பொருட்களான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் எண்ணெய் கடந்த 14/4/2007 முதல், கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக ஆகி ஒரு வருடம் ஆனதிலிருந்து ஒவ்வொரு மாதமும் திறந்தவெளி ஒப்பந்த புள்ளி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல் செய்யப்பட்டு நியாய விலைக்கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதை அனைவரும் அறிவோம். இந்த ஒரு சூழ்நிலையில தான், இந்த நிலையில்தான் மே மாதத்திற்கு, ஓகேங்களா, தேவையான 2000 டன் மேட்ரிக் துவரம்பருப்பு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், பருப்பு மற்றும் 2 கோடி பாமாயில் பாக்கெட்டுகளுக்கு ஒப்பந்த புள்ளியை வந்து நம்முடைய தேர்தல் ஆணையம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே எலெக்ஷன் டைமில் கொடுக்காத பொருட்களை விரைவில் கொடுக்க வேண்டும்ன்ற மாதிரி அஃபீஷியல் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னே வந்து பார்க்கலாம். அதே போல் சில விதமான பொருட்களை விலை குறைப்பு செய்யலாம் அப்படின்னும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக குழுமத்தின் ஒப்புதலின்படி துவரம்பருப்பு விலை குறைக்கப்படலாம், பாமாயில் பாக்கெட்டுக்கள் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ண பாருங்கள். ஏன்னா அனைத்து விதமான அறிவிப்புகளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் புதிய புதிய அறிவிப்புகள் வெளியாகிட்டுருக்கு. ரேஷன் கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்கள், சாரி, மற்ற மாநிலங்களில் கம்பேர் பண்ணவே கூடாது. நம்ம மாநிலம் ரொம்ப அழகான ஒரு மாநிலம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த அறிவிப்புகள் எல்லாம் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா பொருந்துவதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.